அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த முனாஃபிக்குடைய அடையாளங்களை சொல்றார். கொஞ்சம் படிப்போம். சந்தேகம் உள்ளவங்க மார்க்கத்தில் எப்பயுமே சந்தேகமாக இருப்பாங்க. மார்க்க விடயங்களை தெளிவாக செய்ய மாட்டார்கள், பொழுதுபோக்குக்காக செய்வார்கள். அல்லாஹ் அல்லாஹ் சொல்றான், இன்னல் முனாஃபிகீன யுகாதிஊன அல்லாஹ வஹுவ காதிஉஹும். முனாஃபிகீன்கள் அல்லாஹ்வை ஏமாத்துறாங்க. யுகாதிஊன அல்லாஹ் வஹுவ காதிஉஹும், அவர்களை அல்லாஹ் ஏமாத்துவான். அல்லாஹ் என்ன சொல்றா? நீங்க எங்களை ஏமாத்துறீங்களா? எங்களோட முஸ்பாத்தி பண்றீங்களா? உங்களையும் நாங்க ஏமாத்துவோம். தஃசீர்ல அந்த வார்த்தைக்கு நிறைய எழுதுறாங்க, நேரம் போதாது. அல்லாஹ் எப்படி ஏமாத்துவான் எங்களை? எந்த இடத்துல எங்கட எங்கட கைய விட்டுடுவான் அல்லாஹ், ஏமாத்தப்படுவோம். அல்லாஹ் சொல்றான், யுகாதிஊன் அல்லாஹ், இவர்கள் அல்லாஹ்வை ஏமாத்துறாங்க, அல்லாஹும் அவர்களை ஏமாத்துவான். இவர்கள் யாரு? வஇதா காமு இலா ஸலாஹ், தொழுகைக்கு வந்தா, தொழுகை என்று சொல்லும் பொழுது, தொழுகையுடைய அழைப்பு வரும் பொழுது, காமு குசாலா, தொழுகையில சோம்பேறிகள், தொழுகையை கணக்கெடுக்க மாட்டார்கள், தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள், பாங்கை மதிக்க மாட்டார்கள், பாங்குக்கு பதில் சொல்ல மாட்டார்கள், மார்க்கத்தை கண்ணியப்படுத்த மாட்டார்கள். அல்லாஹ் சொல்றான், வைதா காமு இல ஸலாத்தி காமு குசாலா, சோம்பேறிகள். தொழுகையாளிதான், ஆனா சுபகுக்கு வர மாட்டார்கள், சோம்பரம், எழும்பி வரலா. வீட்டில தொழுகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது, கலா செய்கிறார்கள், தொழுகையை வீணாக்குறார்கள். யார் இது? முனாஃபிக்கீன்கள். சந்தர்ப்பம் இருந்தா தொழுவாங்க, சந்தர்ப்பம் இல்லாட்டி தொழுகையை விடுவாங்க. இப்போ கொஞ்சம் டயர்ட், இப்போ கொஞ்சம் நேரம் இல்லை, கொஞ்சம் பிஸி, கொஞ்சம் சீசன் வந்துட்டா தொழுகைக்கு கவனம் இல்லை, தொழுகையில பொடி போக்குத்தனம், தொழுகையை மண்ணாக்கி விட்டார்கள்.
அல்லாஹ் சொல்றா, முனாஃபிக்கீங்களுடைய அடையாளம். இப்ப உறுதி உள்ளவன், போலீஸ்காரனை பத்தி நம்பிக்கை உள்ளவன் போலீஸுக்கு பயப்படுவான். அரசாங்கத்துடைய அதிகாரிகளை பற்றிய பயம் உள்ளவன் அதிகாரிக்கு பயப்படுவான். அல்லாட நம்பிக்கை அவனுக்கு இல்ல, உள்ளத்துல நிஃபாக்தனம், நடிப்பு. அவன் அல்லாஹ் சொல்றான், அவர்கள் அல்லாஹுவை ஏமாத்துகிறார்கள், அல்லாஹும் அவர்களை ஏமாத்துவான். இரண்டாவது தன்மை, வ இதா காமு இல ஸலாத்தி காமு குசாலா, சோம்பேறிகளாக தொழுவார்கள். மூணாவது தன்மை, யுராஊன அன்னாஸ், மக்கள் பார்க்கிறதுக்காக செய்வார்கள். அவங்களுக்கு பேர் புகழ் வேணும். தொழுகைக்கு வார அடுத்தவன் பார்க்கிறதுக்காக, தொழுகையாளிகள் என்று அடுத்தவர்கள் சொல்லோனம். உம்மாவுக்கும் வாப்பாவுக்கும் பயந்து மகன் பள்ளிக்கு வருகிறான். ஊரு மக்களுக்கு பயந்து அடுத்தவன் பள்ளிக்கு வருகிறான். மஸ்ஜிதுடைய நிர்வாகத்துக்கு பயந்து பள்ளிக்கு வருகிறான். ஏன் நிர்வாகத்துக்கு பயம்? நோம்புல எங்களுக்கு நோம்புடைய ஏற்பாடுகள் ஒன்றும் நிர்வாகம் செய்ய மாட்டாங்க, ஜக்காத்து தரமாட்டாங்க. அந்த பட்டியல்ல என் பேரை போட்டுக் கொள்ளணும்டா பள்ளிக்கு போகணும் வரணும், தொழுகையாளிகள் என்ற அடையாளத்தோடு இருக்கணும். யுராஉன அன்னாஸ், நீண்ட விளக்கம் சொல்லணும், நேரம் போதும். மக்கள் பார்க்கிறதுக்காக அமல் செய்வார்கள். அந்த தன்மையை விட்டும் அல்லாஹ் என்னையும் பாதுகாப்பானா.